Hello friends, welcome back to Prabhu M YouTube channel. Today நம்ம ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அலுவலக உதவியாளர் உட்பட பல்வேறு விதமான பதவிகள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தினை சேர்ந்தவங்களும் தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஆண் பெண் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க கட்டணம் கிடையாது. நேரடி பணி நியமனம் பண்ணுறாங்க. ஆஃப்லைனில் தான் விண்ணப்பிக்க போகிறீங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விரும்பினால் தனித்தனியாக விண்ணப்பிக்கணும். எப்படி விண்ணப்பிப்பதுன்னா, இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த விண்ணப்ப படிவம் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க்கை வந்து கொடுக்குறேன், டவுன்லோட் செஞ்சுக்கோங்க. இந்த விண்ணப்ப படிவத்தில் பார்த்தீங்கன்னா புகைப்படம் ஒட்டுவதற்கு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பாக்ஸில் உங்களுடைய ஃபோட்டோவை ஒட்டிடுங்க. அதற்கு மேலே உங்களுடைய சைன் வந்து பண்ணிவிடுங்க. பெயர், ஸோ இதற்கு நேராக பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட்டில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், அதே மாதிரி எழுதுங்க. அதுக்கு தந்தை பெயர் எழுதுங்க. விண்ணப்பிக்கும் பதவி, நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்கன்றதை எழுதுங்க. இப்போ அலுவலக உதவியாளர் பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்க அப்படின்னா அலுவலக உதவியாளர் அப்படின்னு எழுதணும். இப்போ ஓட்டுநர் பணிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்க அப்படின்னா ஓட்டுநர் அப்படின்னு எழுதணும். அதுக்கடுத்து தற்போதைய முகவரி, நிலையான முகவரி, தொடர்புக்கான தொலைபேசி கைபேசி எண் எழுதுருங்க. தேசிய இனம், சமயம், பிறந்த தேதி மற்றும் வயது எழுதணும். உங்களுடைய பிறந்த தேதி 1/7/2023 அன்று உள்ளவாறு உங்களுடைய வயதை கணக்கிட்டு அதையும் எழுதணும். கல்வி தகுதி, இப்போ பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்க அப்படின்னா அதற்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 8ஆம் வகுப்பு பாஸ் ஆகிருக்கணும், ரைட்டுங்களா? அதுமாரி ஒவ்வொரு போஸ்டிங்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை என்னென்னு பார்த்துக்குங்க. விண்ணப்பிக்கும் பதவிக்கான சிறப்பு தகுதிகள், முன் அனுபவம், நன்னடத்தை சான்று, அளித்தவர் பெயர், தகுதி, முகவரி, பணி தொடர்புடைய குறிப்பான தகவல் ஏதேனும் இருப்பின் அதனுடைய விவரம் எழுதணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய சைன் வந்து போட்டுடுங்க. இந்த பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவணங்களுடைய நகல்கள் அனைத்திலும் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்கிற முகவரிக்கு விண்ணப்பங்களை அனுப்பணும். இணைப்புன்னு பார்த்தீங்கன்னா வயது சான்றிதழ் நகல், ஆதார் அட்டை நகல், கல்வி தகுதி சான்றிதழ் நகல் இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இடம், தேதி மறக்காமல் எழுதுருங்க. எந்த முகவரிக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னா விண்ணப்பிக்கும் திருக்கோயில் பேர் பார்த்தீங்கன்னா இணை ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில், மயிலாப்பூர், சென்னை 4 என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும். ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில், மயிலாப்பூர், சென்னை 4. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. சென்னை 4 மயிலாப்பூர் அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில் கீழ்கண்ட விவரப்படியான காலி பணியிடங்களுக்கு பணியாளர்கள் நியமனம் செய்ய தகுதி உள்ள இந்து மதத்தினை சார்ந்த நபர்களிலிருந்து பார்த்தீங்கன்னா 27/1/2024 தேதி மாலை 5:45 மணிக்குள் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது.
மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா நீங்கள் நேரடியாக போய்ட்டு பார்த்தீங்கன்னா அலுவலக நாட்களில் அலுவலக நேரத்தில் போய்ட்டு நீங்கள் நேரில் போய்ட்டு இதற்கான கூடுதல் விவரங்களை நீங்கள் வந்து கேட்டு வந்து தெரிந்து கொள்ளலாம். ரைட்டுங்களா? நேரடியாக நீங்கள் அலுவலகத்திலே போய்ட்டு இதற்கான கூடுதல் விவரங்களை வந்து நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நூலகர் ஒரு போஸ்ட்டும், சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,500 ரூபாயிலேருந்து 58,600 ரூபாய் தராங்க. இதற்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ரைட்டுங்களா? 10ஆம் வகுப்புக்கு மேலே கல்வி தகுதியை பொறுத்தவரை நீங்கள் என்ன வேணால் படிச்சிருக்கலாம். 12ஆம் வகுப்பு எனி டிகிரி கூட நீங்கள் முடிச்சிருக்கலாம். ரைட்டுங்களா? அதற்கு இணையான கல்வி தகுதி கூட நீங்கள் முடிச்சிருக்கலாம். அது 10ஆம் வகுப்பு தகுதிக்கு இணையான கல்வி தகுதி கூட நீங்கள் வந்து பெற்றிருக்கலாம். மினிமம் வந்து 10ஆம் வகுப்பு பாஸ் ஆகிருக்கணும் மற்றும் நூலக அறிவியலில் பட்டய படிப்பு முடிச்சிருக்கணும். ரைட்டுங்களா? அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் ஒரு போஸ்ட்டு, சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,900லேருந்து 50,400 ரூபாய் தராங்க. 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதியில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஓட்டுநர் ஒரு போஸ்ட்டு, சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,500 ரூபாயிலேருந்து 58,600 ரூபாய் தராங்க. இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதியில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இலகுரக வாகனம் அல்லது கனரக வாகனம் ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்கணும். முதல் உதவி குறித்த சான்று வந்து பெற்றிருக்கணும். ஓராண்டு பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் அனுபவம் வந்து இருக்கணும். ரைட்டுங்களா? உதவி மின் பணியாளர் ஒரு போஸ்ட்டு, சம்பளம் பார்த்தீங்கன்னா 16,600 ரூபாயிலேருந்து 52,400 ரூபாய் தராங்க. இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தால் வழங்கப்பட்ட மின் கம்பி பணியாளர் தொழிற்பயிற்சி நிறுவன சான்று வந்து பெற்றிருக்கணும். மின் உரிமம் வழங்கல் வாரியத்திடமிருந்து பார்த்தீங்கன்னா H சான்று வந்து பெற்றிருக்கணும். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 1/7/2023 அன்று உள்ளவாறு பார்த்தீங்கன்னா 18 முதல் 45 வயதிற்குள் இருக்கணும். ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷனுடைய PDF link நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்கை வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து படித்து பார்த்துக்குங்க. மீண்டும் நம்ம மருத்துவ வேலை வாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.